பாரதிய ஜனதா கட்சி துவக்க நாள் விழா அடையாறில் கொண்டாட்டம். பாரதிய ஜனதா கட்சியின் துவக்க நாள் விழா இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி அடையார் மண்டலத்தின் சார்பில் நூத்தி எழுபத்தி மூன்று மற்றும் நூத்தி எழுபத்தி நான்காம் வட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். indranagar கார்ப்பரேஷன் காம்ப்ளெக்ஸில் நடைபெற்ற இவ்விழாவில் மண்டல பொறுப்பாளர் திரு வசந்த் அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் கலந்து கொண்டு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல்களை முன்னிட்டு பொதுமக்களை சந்திப்பது மற்றும் கட்சி நிர்வாகிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் குறித்து ஆழமாக உரையாற்றினார். மேலும் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு நளினி ஸ்ரீ மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசின் நலத்திட்டங்களை பொதுமக்கள் வரை எவ்வாறு கொண்டு செல்லலாம், பயனாளிகளை எவ்வாறு அடையாளம் மற்றும் அரசு திட்டங்களை ஊக்குவிக்கும் விதமாக ஸ்டிக்கர், பிரச்சார பொருட்கள் ஆகியவற்றை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது தொடர்பான விளக்கமளித்தனர். இந்நிகழ்வின் உச்சகட்டமாக வரும் தேர்தலில் இருநூறுக்கு இருநூறு தொகுதிகளிலும் திமுகவை வீழ்த்துவோம் என்ற உறுதியொலி முழங்கப்பட்டது. கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு உறுதியான உறுதிமொழியுடன் நிகழ்வை சிறப்பித்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
இந்த கட்சி எல்லாம் சுதந்திரா பார்ட்டி, நிறைய கட்சி அவங்க எல்லாம் சேர்ந்து ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், நிறைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம அடல்ஜி, வாஜ்பாய்ஜி, அத்வானிஜி இவங்க எல்லாம் சேர்ந்து இந்திரா காந்திக்கு எதிர்த்த ஒரே அமைப்பா திரளணும். ஒரே அமைப்புக்கு பேர் என்ன வைக்கலாம்? நம்ம ஜனசங்கம்னு வச்சிருக்கோம். அவங்க வேற வேற ஒரு கட்சி ஜனதா தள் ஜனதான்னு மாத்திட்டு ஒரே கட்சியா ஜனதான்ற கட்சி பேர் வருது. அதுல அந்த பேர்ல நாம எல்லாம் ஒன ஒன்னாயிரும், ஜனதா கட்சி ஆயிரும். எல்லாம் வந்தாச்சு. All socialist leaders, B J Jana Sangh leaders எல்லாம் சேர்ந்து ஜனதான்னு ஒரு கட்சி. அது நம்ம போட்டியிட்டோம். எண்பதுல போட்டியிட்டு எண்பதுல எழுபத்தி ஏழுல நம்ம வந்து ஆட்சி வந்தாச்சு. யாரு ஜெயிச்சது? மொரார்ஜி தேசாய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.